Astro Bakthi Talks நேயர்கள் அனைவருக்கும் அநேக நமஸ்காரங்கள். சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக guru peyarchi பலன்கள் பார்ப்பதற்காக அடியேன் சக்தி சுவாமி ஆகிய நானும் டாக்டர் ஹரிஹர சர்மா ஐயா அவர்களும் ஆஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்கார் அவர்களும் வந்திருக்கின்றோம். இந்த குரு பெயர்ச்சியானது பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு முதல் இருபத்தி ஆறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரை உள்ளது. இப்போ இது இந்த guru peyarchi பலன்களை கலந்துரையாடலாக நாங்கள் மூணு பேருமா பேசுகிறோம். அப்போ க இந்த கலந்துரையாடல்லையும் என்னென்னு கேட்டிங்கன்னா, குரு வந்து இப்போது ரிஷபத்திலேருந்து மிதுனத்துக்கு போகிறாரு. அப்போ அந்த மிதுனத்தில் இரு இருக்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் என்ன பலன்கள் செய்வார்?
கன்னியா ராசி. கன்னியா ராசின்னு பார்த்தடையானால் ஒன்பதாம் இடத்துல இருக்கிற குரு பத்தாம் இடத்துல வரார். என்னப்பா இது, கன்னியா ராசிக்காரர்களுக்கு பத்தாம் இடத்துல குரு வரார் அப்படின்னா பத்தில் குரு வந்தால் பதவி பறி போகும்னு சொல்லுவாளே, அந்த மாதிரி ஏதாவது ஆயிடுமா அப்படின்னா பத்தாம் இடத்தில் ஒரு பாவியாவது இருக்கணுன்ற அதே ஜோதிட சாஸ்திரம் தான் சொல்கிறது. இதில் பார்த்தோம்னா அதீதமான சுபரான பத்தாம் இடத்தில் குரு பகவானே போயிருக்கிறது ரொம்பவும் விசேஷம். இதில் இன்னும் பார்த்தலையானால் உங்களுக்கு புதிய வேலை மாற்றங்கள் கிடைக்கும். ஏன்னா ஆறாம் இடத்தை உங்களுடைய ஆறாம் இடத்தை பார்த்து அங்கே சனி ராகு வேறு இருக்கார். அதனால் புதுசாக வேலை ஒன்று கிடைக்கும். அந்த வேலை வந்து நீங்கள் இப்போ செய்கிற வேலையோட மூணு மடங்கு நாலு மடங்கு பொருளாதாரத்தை ஏற்றி கொடுக்கக்கூடிய வல்லமை வாய்ந்ததாக இருக்கும். அதனால் பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கிற வேலையை விட்டு புதிய வேலை போக வேண்டிய கட்டாயம் வரும். புதிய வேலையில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பெரிய பொருளாதாரம் வரக்கூடிய காலகட்டமாக அமையும். அதை தவிர பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புதிய பெருமை, அந்தஸ்து, கௌரவம், பணவரவிற்கு தட்டுப்பாடு இல்லாமல் எல்லா விஷயங்களிலும் பணம் வந்து கொண்டே இருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த guru peyarchi உங்களுக்கு பெரிய ஏற்றத்தை கொடுக்க போகுது. சரி, இந்த குரு பெயர்ச்சியில் பார்த்தலையானால் உங்களுடைய ராசிக்கு எந்தெந்த இடத்தை பார்க்குறார் அப்படின்னா ரெண்டாம் இடம், நாலாம் இடம், ஆறாம் இடம், இந்த மூன்று ஸ்தானங்களையும் குரு உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துலேருந்து இருக்கிற இடத்துலேருந்து பார்க்குறார். இந்த மூன்று ஸ்தானங்கள் எப்படி வலுப்படுறது, இதன் மூலியமாக என்னென்ன பிரச்சனைகள் வரும், என்னென்ன சுபங்கள் வரும் அப்படின்றத கொஞ்சம் சொல்லுங்க.
நல்ல அருமையான கேள்வி கேட்டீங்க. குரு நின்ற இடத்தோட பார்த்த இடத்தை வலுப்படுத்துவார். நின்ற இடத்தையும் வலுப்படுத்துவார். ஆனால் அதிகமாக பார்க்குற இடத்துக்கு குரு பார்த்தால் கோடி நன்மை, லட்ச நன்மைன்னு சொல்லலை, ஆயிரம் நன்மைன்னு சொல்லலை, கோடி நன்மை. அப்படி பார்க்கக்கூடிய இடம் ராசிக்கு ரெண்டாம் இடமான துலாத்தை பார்க்கிறார்.
நீண்ட நாட்களாக கன்னியா ராசியை சேர்ந்த அன்பர்கள், அது ஆணாக இருக்கட்டும் அது பெண்ணாக இருக்கட்டும், திருமணத்துக்கு பார்த்துக்கிட்டு இருக்கேன் சாமி, ஏதாவது ஒரு தடை வந்துக்கிட்டே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. காரணம், கேது இருந்தார் கன்னியில், அவரும் மாறிட்டார். எப்போ மாறினார்? இருபத்தி ஆறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. அவர் மாறிட்டார்னாலே பாதி பிரச்சனை சால்வ் ஆகி போயிடுச்சு. அதுக்கு அடுத்தது பார்த்தா ரெண்டாம் இடத்தை பார்க்குறார். அப்போ திருமண தடையும் திருமண தாமதமும் விலகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. குரு பார்வைக்கு அவ்வளோ ஒரு பலன் உண்டு. குரு தொடர்பும் சனி தொடர்பும் வரும்போது தான் திருமண தடைகள் விலகும்பாங்க. ஆறாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறாரு, முடிசூடா மன்னனா இருக்கிறாரு, கூட ராகுவும் இருக்கிறாரு, அதை குருவும் பார்க்கிறாரு. அப்ப அத்தனை திருமண தடைகளும் திருமண தாமதங்களும் விலகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சரி, இதை தவிர வேற ஏதாவது உண்டா அப்படின்னா, சொன்ன சொல்ல காப்பாற்றக்கூடிய காலகட்டங்கள். கடந்த காலகட்டங்களில் யாருக்கும் வாக்கு வாக்குறுதி கொடுத்துருப்போம், அதை காப்பாற்ற முடியாமல் அசிங்கங்களும் அவமானங்களையும் சந்திச்சிருந்திருப்போம். அது எல்லாத்தையும் விட்டு விலகக்கூடிய காலகட்டங்கள். அடுத்தது தனஸ்தானத்தை தனக்காரனான குருவே பார்க்கிறாரு. அப்படியே பைப்பை திறந்தா என்ன கொட்டுற மாதிரி பணம் கொட்டோ கொட்டோன்னு கொட்டக்கூடிய காலகட்டங்கள் இந்த காலகட்டங்கள். அப்ப கன்னியாராசியை பொறுத்தளவுக்கு யோகமான காலகட்டமா யோகமான காலகட்டம். பத்தாம் இடத்துல இருக்கிற குரு தன்னுடைய விசேஷ பார்வையான அஞ்சாம் பார்வையா குடும்பஸ்தானத்தை பார்க்கும்போது அள்ளி கொடுக்குறார். இதை தவிர பிரகஸ்பதியான குரு பகவான் நாலாம் இடத்தை பார்க்கிறார், கன்னிக்கு நாளை பார்க்கிறார் அவருடைய விசேஷ பார்வையான ஏழாம் பார்வையினால. அதே போல ஆறாம் இடத்துல உள்ள சனி பகவானையும் ராகு பகவானையும் பார்க்கிறார். அவங்க என்னென்ன நற்பலன்களை தருவாங்கன்னு கொஞ்சம் சொல்ல முடியுமா ஐயா?
அதில் அற்புதமாக சொல்லலாம் ஐயா. அதாவது உங்களுடைய கேள்வியில் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, ஆறாம் இடத்துல இருக்கிற சனியும் ராகுவும் என்ன செய்வாங்கங்கிறது தான் உங்களுடைய கேள்வியே. இந்த ஆறாம் இடம்ங்கிறது வந்து என்னன்னு கேட்டிங்கன்னாலே ரோகம் ரணம் சத்ருஸ்தானம்னு சொல்கிறோம். அதுலேயே வந்து உத்தியோகத்துக்கு உண்டான ஸ்தானம்னு சொல்கிறோம். அப்போது குரு போய் பத்தாம் இடத்துல இருக்கார் இப்போது இந்த ராசிக்காரர்களுக்கு. அப்போ ஆறாம் இடத்துல இருக்கிற சனியும் ராகுவும் புதிய மாற்றத்தை கொடுக்கக்கூடிய உத்தியோகத்திலேயோ அல்லது தொழில் ஸ்தானங்கள்லையோ ஒரு மாற்றத்தை அமைச்சு கூடிய வாய்ப்புகளை வந்து மிக அதிகமாக ஆக்கி கொடுப்பார். ரெண்டாவது வந்து இந்த மறைஞ்சு இருக்கிறவங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஆறாம் இடம்ங்கிறது மறைவிட ஸ்தானம். அப்போ மறைவிட ஸ்தானாதிபதியாகிய சனி பகவானே மறைவிட ஸ்தானத்தில் இருந்து இருக்காரு. அவருடைய அவர் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த நேரத்தில் தொழிலுக்காக புதிய கடன்களை வாங்கி அந்த கடன் கடன் வந்து இப்போ கிடைக்கக்கூடிய காலம். ஆறாம் இடத்துல இருக்கிற சனி வந்து கடன் வந்து யா போய் கேட்டால் எங்கேயும் கிடைக்கக்கூடிய காலம். அப்போ பத்தாம் இடத்துல குரு இருக்கிறதுனால அப்போ அவர் வந்து ஏழுக்குடையவர், ஏழுக்குடையவர் போய் பத்தாம் இடத்துல இருக்கிறதுனால ஒரு பார்ட்னரோட ஏற்கனவே தொழில் பண்ணிட்டு இருக்கிறவங்களோட இவர் போய் பார்ட்னராக சேர்றதுக்காகவோ அல்லது ஒரு பார்ட்னர் புதுசாகவே ஆரம்பிக்கிறாங்கன்னா கூட ஒரு பார்ட்னராக ஆரம்பிக்கிறதுக்கு இதுக்கெல்லாம் வந்து ஒரு நல்ல காலமாக இருக்கும். அப்போ எனக்கு தொழில் தெரிஞ்சிருக்கும், அவர்கிட்ட பணம் இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறவங்க கூட சேர்ந்து என்னுடைய என்னுடைய தொழிலை வந்து நான் என்னுடைய உழைப்பை போடுறேன், அவர் முதல்ல போடுறாரு, ரெண்டு பேருமா பார்ட்னராக செய்து கூட நம்ம செய்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகளை எல்லாம் இந்த தடவையில்
அதாவது ஆறாம் இடம்னு சொல்லக்கூடியது பார்த்தீங்கன்னா சர்வீஸ் இண்டஸ்ட்ரியை பற்றி பேசுவோம். அதாவது பார்த்தீங்கன்னா அதை இந்த சர்வீஸ்ன்னு சொல்லக்கூடிய மக்களுக்கு சென்று சேரக்கூடிய விஷயங்களை பற்றி சொல்லக்கூடிய இதுவாக இருக்கும். இதில் வந்து ராகு வேற இருக்கார். அதனால் பார்த்தீங்கன்னா இந்த கம்யூனிகேஷன் அந்த சர்வீஸில் இருக்கிறவங்க, அதை தவிர வந்து சனி இருக்கிறதுனால இந்த இது அதாவது இரும்பு சம்பந்தப்பட்ட கீழ்த்தட்டு மக்களுடைய இது அவங்களுடைய வெல்ஃபேருக்கு அவங்களுடைய ஏற்றத்திற்கு பாடுபடக்கூடிய இந்த மாதிரியான விஷயங்களில் இருக்கிறவங்களுக்கு திடீர் ஜாக்பாட் வரக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. ஏன்னா இந்த தொழிலாளர்கள் மேன்மை, தொழிலாளர்களுடைய அபிவிருத்தி, அதை தவிர வந்து பொது காரியங்களில் ஈடுபட்டு பொது விஷயங்களை பண்ணக்கூடியது, அந்த மாதிரியான சர்வீஸ் இண்டஸ்ட்ரியில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த அதில் வந்து அரசியல் சார்ந்த அரசியல் பிரமுகர்களுக்கு பெரிய மாற்றங்கள் நிச்சயமாக இந்த காலகட்டத்தில் குரு மாதத்தில் நிச்சயமாக ஏற்படுத்தக்கூடிய காலகட்டமாக அமையப்போதியா. இந்த குரு பார்வையில் வந்து அவருடைய ஏழாம் பார்வைன்னு சொல்லக்கூடியது நாலாம் இடத்துல விழுது. இதில் என்ன மாற்றங்கள் இருக்கும்னு நினைக்கிறீங்க ஐயா?
நாலாம் இடம் அப்படின்றது வண்டி வாகன சுகஸ்தானம். இத்தனை நாள் கன்னியாராசியை சேர்ந்த அன்பர்கள் ஒன்று குடுத்தனத்தில் குடுத்தனம் இருந்து கஷ்டப்பட்டுக்கிட்டு அவமானப்பட்டுக்கிட்டு அசிங்கப்பட்டுட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு இப்போ தனக்காரனான குருவுடைய பார்வை கிடைக்கிறதுனால ஒரு அபார்ட்மெண்ட் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஒரு சில பேருக்கு சொந்த இடம் இருந்தால் அதை கட்டக்கூடிய வாய்ப்புகள், அதற்கு வேண்டிய பொருளாதாரத்தை அள்ளி கொடுப்பாரு குரு. அவர் பார்க்கறது நாலாம் இடத்துல. அதே போல பார்த்தோம்னாக்க வண்டி வாகனம், சைக்கிளில் போகக்கூடியவங்க பைக் வாங்கக்கூடிய வாய்ப்புகளும், பைக்கில் போகக்கூடியவங்க கார் வாங்கக்கூடிய வாய்ப்புகளும், காரில் போகக்கூடியவங்க லேடஸ் அதாவது சேடன் கார்கள், பிரம்மாண்டமான லாவிஷ் கார்கள் வாங்கக்கூடிய வாய்ப்புகளையும் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல் கடந்த காலகட்டங்களில் நாலாம் இடம்ன்றது மாத்ருஸ்தானம் அப்படிம்போம். மாத்ருன்னா அம்மா, அம்மாவுடைய உடல்நலம் சரியில்லாதனால பொருளாதார விரயங்கள் ஏற்பட்டுக்கிட்டு இருந்துச்சு. இப்போ அந்த அம்மாவுடைய உடல் நலத்தில் கிராஜுவலான முன்னேற்றம், கன்சிஸ்டண்டான முன்னேற்றம் இருக்குமா? கண்டிப்பாக உடல் நலத்தில் முன்னேற்றம் இருக்குமா? முன்னேற்றம் இருக்கும். அப்போ மொத்தத்தில் பார்க்கும்பொழுது இந்த குரு பகவான் நாலாம் இடத்தை பார்க்கும்பொழுது, அதாவது தன்னுடைய ஏழாம் பார்வையா அவருடைய வீட்டையே அவர் பார்க்கிறாரு. அப்போ கடுமையான முன்னேற்றங்கள் இருக்குமா? கடுமையான முன்னேற்றங்கள் இருக்கும். ஸோ இப்போ பார்த்தோம் அப்படின்னாக்க கன்னியாராசி என்பவர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி பல முன்னேற்றங்களையும் கொடுக்குது. சரி ஐயா, ஒரு சில பேருக்கு தசாநாதனோ புத்திநாதனோ அந்தரநாதனோ சூட்சமநாதனோ சரியில்லை அப்படின்னா அவங்க என்ன தெய்வத்தை எந்த நாளில் எப்படி வணங்கணும் அப்படின்றத கொஞ்சம் சொல்ல முடியுமா?
சொல்லலாம் ஐயா. அதாவது செட்டி புண்ணியம் அப்படிங்கிற ஸ்தலத்தில் அயக்ரீவர் இருக்கார். அந்த அயக்ரீவரை போய் வியாழக்கிழமை அன்னைக்கு போய் வழிபட்டுட்டு வரலாம். அதுமாரி வழிபட்டுட்டு வந்தால் மாத்திரம் பத்தாது, தான தர்மங்கள் பண்ணணும். அப்போ இந்த குருவுக்கு உண்டான தான தர்மங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து படிக்கிறவங்க இல்லை மடாதிபதிகள் இவங்களை போய் வணங்கிட்டு வரலாம். இந்த படிக்கிற குழந்தைகளுக்கு பாட புஸ்தகங்கள் வாங்கி கொடுக்கலாம், நோட்டு புஸ்தகங்கள் வாங்கி கொடுக்கலாம், பேனா பென்சில் வாங்கி கொடுக்கலாம். அவங்களுக்கு வேணும் வேணுங்கிற அந்த உடைகள், அதாவது அந்த ஸ்கூல் யூனிஃபார்ம் வாங்கி கொடுக்கலாம். இதெல்லாம் பண்ணினீங்கன்னா உங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியினாலையும் அதே சமயத்தில் உங்களுக்கு நடக்கக்கூடிய தசாநாதன், அந்தரநாதன், புத்தநாதன், சூட்சமநாதன் சரியில்லாமல் இருந்தால் கூட இந்த தான தர்மங்கள் உங்களை வந்து சிறப்படைய வைக்கும். அதை ப பண்ணிட்டு வந்தாலே போதுமானதுயா.
சரி, இப்போ கன்னியா ராசிக்கு டோட்டலாக இந்த குரு மாறுறதுனால ஏற்படக்கூடிய நன்மைகள் என்ன, தீமைகள் என்னன்னு சொல்ல முடியுமா?
ஐயா அற்புதமாக சொன்னீங்க. அதாவது முதல்ல வந்து இந்த கன்னியா ராசிக்காரர்கள் அப்படின்னு பார்க்கும்பொழுது அவர்களுக்கு மிகப்பெரிய அளவில் நன்மைகள் ஏற்பட போகுது. எதனால் சொல்கிறேன் அப்படின்னா, பொருளாதாரம் நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கும். ஏன்னா குரு பகவானே இரண்டாம் இடமான தனஸ்தானத்தை பார்க்குறார். கு தனக்காரகன் தனஸ்தானத்தை பார்க்கறதுனால பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது. குடும்பத்தில் சந்தோஷம் நிலவும். எப்பொழுதுமே பார்த்தீங்கன்னா குரு ரெண்டாம் இடத்தை பார்க்கறதுனால குரு சந்தோஷம் குடும்பத்தில் நல்லபடியாக இருக்கும். பேச்சில் நளினம் இருக்கும். பேச்சில் எது எடுத்தாலும் உங்களுடைய பேச்சின் மூலியமாக வெல்லக்கூடிய காலகட்டமாக இருக்கும். புதுசாக வீடு மனை வாங்கக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு. அதை தவிர பார்த்தாலேனால் தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல ஒரு மாற்றங்கள் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். புதிய வேலை அமையக்கூடிய வாய்ப்பு, வேலையில் மாறுதல்கள் வரும். மாறுதல்கள் ஏற்றமாக இருக்கும். வேலையில் ப்ரமோஷன் கிடைக்கும். அது ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். புதிய தொழில் அமையக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. வெளிநாடு வெளியூர் போயிட்டு வரக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக கிடைக்கும். வெளிநாடு போயிட்டு வரக்கூடிய பாக்கியங்கள் இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக இருக்கும். உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல வந்து ராகுவும் குருவும் இருக்கிறதுனால இவ்வளவு நாளாக பணப்பிரச்சனைகள், கடன் தொல்லைகளால் இருந்தவங்களுக்கெல்லாம் சற்று கடன் தொல்லைகள் கம்மியாகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக வரும். உங்களுடைய நெகட்டிவ் பாயிண்ட்னு எடுத்தோம்னா அகைன் ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் அபரிமிதமான உங்களுடைய வளர்ச்சியில் உங்களுக்கு தன்னை உங்களை தான்ற அகங்காரத்தை கொடுத்து அதீதமாக கடனை வாங்க வச்சுருவார். ரொம்ப ஜாகிரதையாக இருங்க. நான் பண்ணுறது எல்லாமே சரின்ற ஒரு மனநிலையை கொடுத்துருவார். அந்த காலகட்டத்தில் கொஞ்சம் பொறுமையாக இருந்து போங்க. ஏன்னா ஆறாம் இடம் வலுப்பெற்று போகிறதுனால ருண ரோக சத்ருஸ்தானம்னு சொல்லக்கூடியதுனால கொஞ்சம் வயது மூத்தவர்களுக்கு உடல்நிலையில் கொஞ்சம் பாதிப்பு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா ஆறாம் இடத்துல சனியும் ராகுவும் இருக்கிறதுனால உடல் நலத்தில் பின்னடைவு இருக்கும். அதுவும் வந்து இந்த கழிவுப் பொருட்கள், அந்த கழிவு பாதைகளில் பிரச்சனைகள் வரும், எலும்பு சம்பந்தமான பிரச்சனைகள் வரும். அதை தவிர மனசு மனசு கட்டுக்குள்ளே அடங்காத இருக்கக்கூடிய அளவிற்கு பிரச்சனைகள் வரக்கூடும். சிறிது பயம் இருக்கக்கூடிய, அதாவது ஸ்ட்ரெஸ் இன்டியூஸ்டு பயம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. மொத்தத்தில் பார்த்தீங்களேனால் இந்த கன்னியா ராசிக்காரர்களுக்கு பத்தில் குரு இருந்தாலும் மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுத்து, தொழிலில் மாற்றத்தை கொடுத்து, புதிய வேலையை கொடுத்து, பொருளாதாரத்திலும் குடும்பத்திலும் சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய குரு பெயர்ச்சியாக எண்பத்தி ஐந்து சதவிகிதம் மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையும்னு இந்த சக்தி ஜோதிட குழு சொல்லுது. நன்றி, நமஸ்காரம்.